2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
பிரதமர் மோடிக்கு உண்மையான நெருக்கடினா அண்டை நாடான சீனா, பாகிஸ்தான் இதெல்லாம் தாண்டி இந்தியாவுக்குள்ள பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இவரையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உண்மையான நெருக்கடி அப்படின்னா அது அவர் கட்சியிலேயே இருக்கக்கூடிய, அவரோட கேபினெட்டில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி தான்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இவர் தொடர்ந்து கேபினெட்குள்ள இருந்துகிட்டே பிரதமருக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களையும் சொல்லிட்டு வர்றாரு. குறிப்பா இவர் வந்து RSS சார்புள்ளவர் அப்படின்னு சொல்லப்படுது. பாஜகல பல பேர் RSS நிர்வாகிகளா இருக்காங்கல்ல, இதுல இவர் RSSக்காக செயல்படுறாரு, பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பா இருக்காரு, அந்த பிரதமர் பதவி மேலேயும் ஒரு கண்ணு வச்சிருக்காரு அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. அதை நீட்சியா தான் இடையில செய்தியாளர் சந்திச்சார்ல, ஒரு சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திச்சார். அப்ப சொன்னார், எதிர்க்கட்சிகள் இந்த மாதிரி எனக்கு ஆஃபர் பண்ணாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆஃபர் பண்ணாங்க, நீங்க வந்து பிரதமரா இருக்குன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னதா இப்ப சொல்லி சர்ச்சையை கிளப்பினார்ல.
ஆமா,
இப்ப மறுபடியும் ஒரு சர்ச்சையை கொளுத்தி போட்டிருக்காரு.
ஆமா, நீங்க சொன்னது போல ஒரு பெரிய கேள்வி இருந்தது, மோடிக்கு அப்புறம் பாஜகவில் யார் அப்படின்ற கேள்விக்கு சில லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தம்போது நிதின் கட்கரி இந்த லிஸ்ட்ல இருந்தார். அதாவது யோகி ஆதித்யநாத், அமித்ஷாக்கு அப்புறம் தாண்டி நிதின் கட்கரியும் மோடி இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குன்ற சொல்லப்பட்ட நிலையில தான் இவருமே தொடர்ந்து பிரதமர் பதவி ஒரு பக்கம் வந்து எனக்கு வந்து ஆசை கிடையாது அப்படின்ற பிரதமர் பதவிக்கு, ஆனால் தொடர்ந்து பல்வேறு மேடைகளில் வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கு ஆஃபர்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தெல்லாம் பதிவு பண்ணார் இல்லையா. இப்போ நீங்கள் சொன்னது போல ரொம்ப ரீசெண்டாக நிதின் கட்கரிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி தேர்தல் நடந்ததுக்கு அப்புறமும் சரி எனக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. இப்போ அதாவது தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் மோடி தான் பிரதமர்னு அறிவிச்சாங்க இல்லையா, பாஜக வந்து மோடி தலைமையில தான் போட்டிக்கிட்டாங்க தேர்தலை. ஆனால் தேர்தல் ஜெயிச்சதுக்கு அப்புறமும் கூட ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கூட நிதின் கட்கரி என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது, மறுபடியும் அதான் சொன்னார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து எனக்கு வந்து ஆஃபர் பண்ணாரு, நான் வந்து உங்களை சப்போர்ட் பண்றேன், நீங்க வந்து பிரதமரை வாங்கன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எங்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணாங்க. ஆனா அதை வந்து நான் ஏத்துக்கல, ஏன்னா எனக்கு வந்து பிரதமர் பதவி மீது எனக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா பிரதமர் பதவி மீது இல்லைன்னு சொன்னாரே ஒழிய மோடி ஆதரிப்பேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயும் வந்து ஆணித்தரமா கருத்து சொல்லல அவரு.
ஆனா எனக்கு ஆசையே கிடையாது கிடையாது அதையே ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காரு.
ஆமா,
எனக்கு பிரதமர் பதவி கூப்பிட்டாங்க, நான் போகல, ஆனா எனக்கு ஆசை கிடையாது. திரும்ப திரும்ப பதிவு பண்றது மூலமா என்னத்தை சொல்ல வராருன்னு தான் புரியுது.
இதுதான் கடந்த பல மாதங்களா ஒரு பதிவு பண்ணிட்டு வராரு. இது மூலியமா ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ண வராரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இப்ப மகாராஷ்டிரால ஒரு முக்கிய தலைவர் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காரு, ஏன்டா பாஜகவோட கூட்டணி வச்சோம், இப்ப நம்ம இங்கேயும் இருக்க முடியல அங்கேயும் போக முடியல, இவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கார்.
அவங்களும் மதிக்க மாட்றாங்க. ம்.
அவர் யாருன்னா அஜித் பவார், முன்னாள் முதல்வராக இருந்தக்கூடிய சரத் பவாருடைய உறவுக்காரர்.
ஆமா. ம், ம். ம்.
இவர் வந்து தொடர்ந்து பாஜகவில் அவமதிக்கப்பட்டு வர்றாரு.
ம், ம்.
இடையில ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தப்ப கூட அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினாங்க. இவரால் தான் பாஜகவும் விமர்சிக்கப்பட்டுச்சு.
ஆமா.
இவர் வந்து கட்சியில சேர்ந்த உடனே அவர் மீதான ஊழல் வழக்கு எல்லாமே வெளுத்துருச்சு, பிஜேபி வாஷிங் மிஷினில் போட்டு அவர் கிளியர் பண்ணிடுச்சு அப்படின்லாம் சொல்லி விமர்சிச்சாங்கல்ல.
ம். ம், ம். ஆமா.
இப்போ இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையே ஒரு மோதல் வெடிச்சதா பார்க்கப்படுது.
ம். அஜித் பவாருக்கு தொடர்ந்து பவர் குறைஞ்சிட்டே வருது மகாராஷ்டிரால.
ம். பேரில் தான் பவர்.
ஆமா. அதே மாதிரி மகாராஷ்டிரா தேர்தல் நெருங்க சமயத்துல இந்த மாதிரி ரெண்டு கட்சிகள் இருக்காங்களே, ரெண்டு கூட்டணிகள் இருக்காங்களே, எதிர்கட்சி கூட்டணி ஒன்று, ஆளுங்கட்சி கூட்டணி.
ம். ம்.
இந்த ரெண்டு கூட்டணிகளையும் சேர்ந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களோட கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்க சமயத்துல தான் இப்போ தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்கார்ல, டெபுட்டி சிஎம், இப்போ முன்னாடி சிஎம் இருந்தவர் பாஜகவோட தலைவர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து இப்போ ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மிக மோசமான தோல்வி அடைஞ்சது உண்மைதான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு.
ஆ. ம்.
எதுக்காக தோத்தோம் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது இவர் வந்து அஜித் பவாரை கை கட்டுறார்.
அவர் என்னங்க பண்ணார்?
என்ன சொல்றாரு அப்படின்னா, அஜித் பவார் வந்து பாஜகவுக்கு வாக்குகளை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்ற ரீதியில ஒரு குற்றச்சாட்டு வச்சார்.
ஓஹோ! ம்.
ஆக்சுவலா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, மகாராஷ்டிரால இப்போ வந்து இந்த கமெண்ட் எப்போ வந்துச்சுன்னு கேட்டது அந்த டைமிங் தான் முக்கியம்.
ம்.
சமீபத்தில் தான் அமித்ஷா வந்து மும்பையில் பேச்சுவார்த்தை பண்ணார்.
ம்.
அமித்ஷா வந்து இந்த மூன்று தலைவரையும் கூப்பிட்டு, அதாவது ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர ஃபட்னவிஸ், அஜித் பவார் மூன்று பேரையும் கூப்பிட்டு ஒரு ஹோட்டலில் பேச்சுவார்த்தை பண்ணி வரக்கூடிய தேர்தலுக்கு எப்படிலாம் நம்ம வியூகம் வகுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தேவேந்திர ஃபட்னாவிஸ் பாஜக தோல்வி அடைஞ்சது உண்மைதாங்க, யார் காரணம்னு கேட்டால் அஜித் பவார் தான் காரணம்ன்ற மாதிரி சூசகமாக சொல்லியிருக்கார்.
ம். ஓ!
என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மகாராஷ்டிரா பாஜக திட்டம் என்னவா இருக்கு அப்படின்னா, அஜித் பவார் நம்மள்ட்ட வந்து வேஸ்ட் லக்கேஜ் ஆயிட்டாரு, ஏன்னா அவரால் வந்து ஓட் கொண்டு வர முடியல.
ம். ம்.
ரெண்டாவது லோக்சபால அவர் கேட்ட இடத்த கொடுத்தோம், அந்த இடத்துலயும் ஜெயிக்க முடியல.
ம்.
இப்போ மக்கள் என்ன நினைச்ச ஓட்டு போடுறாங்கன்னா, அஜித் பவாரை வந்து தேசியவாத காங்கிரஸ் தலைவராக நினைக்கிறாங்க, அதனாலேயே வந்து பாஜகவுக்கு வந்து ஓட்டு உழுக மாட்டேங்குதுன்னா தேசியவாத காங்கிரஸ்க்கு அகைன்ஸ்டா பாஜக தொடர்ந்து பிரச்சாரம் பண்றது இல்லையா, அதனாலேயே வந்து அதிகமான ஓட்டுகள் அஜித் பவாரால கொண்டு வர முடியல.
ஓ! ம். ம்.
அதனால அஜித் பவாரை வந்து நம்ம இந்த தேர்தல் முடிஞ்சா கூட இந்த தேர்தலில் கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு ஏக்நாத் ஷிண்டேவை வச்சு ஒட்டுமொத்த சிவசேனாவை நம்ம கண்ட்ரோல கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை பாஜக செயல்படுத்துறதுக்கு தயாராயிட்டு வராங்க.
ம். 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 ம்.
ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே நம்ம கையில இருக்கார், அவர் வந்து இப்போதான் சிவசேனான்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, இவருக்கெல்லாம் சிவசேனா கட்சியும் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இப்போ ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே கிட்ட ஆட்கள் கூட நமக்கு வந்துருவாங்க.
ம்.
ஸோ அஜித் பவாரால எந்த பிரயோஜனமும் கிடையாது இனிமேல் அப்படின்ற ஒரு திட்டத்தை கையில வச்சுக்கிட்டு தான் இப்போ வரக்கூடிய தேர்தலில் அஜித் பவாருக்கு அவர் எதிர்பார்க்கும் இடங்கள் கிடைக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான்.
ம். ம்.
ஏன்னா பாஜகவினரை விரும்பல, அவரை ஃபர்ஸ்ட் கூட்டணியில் வேண்டாம்னு தான் சொல்லிட்டு வராங்க.
ம். இதில் ஒரு சின்ன பின்னணி கதையும் இருக்குல்ல.
ம்.
அஜித் பவார் வந்து ஏற்கனவே ரொம்ப நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தார். அதுலேயும் சொன்னார், நான் வந்து முதல்வராக இருக்கணும், முதல்வராக ஆசை தான், ஆனால் ஆசைப்பட்ட எல்லாரும் ஆயிட முடியுமா, அதுக்கு ஆதரிக்கணும், மக்கள் செல்வாக்கணும் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தார்.
ஆசைதான், யார் ஆதரிக்க போறாங்கன்னா. ஆமா. ம், ம். ம்.
இப்போ இதில் இன்னொரு நீட்சியாக தான் அதில் சொல்லியிருந்தார், அவருடைய உறவுக்காரரான சரத்பவார் இருக்காருல்ல, நான் வந்து அவர் தேவையில்லாமல் பகைச்சிக்கிட்டேங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு.
ஆமா. ம் ம்
இங்கே தான் நீங்கள் சரத்பவாரோட ராஜதந்திரத்தை பார்க்கணும்.
ம்
ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சுல்ல, சரத்பவார் பேட்டி கொடுக்குறாரு.
ம் ஆமா.
அதில் என்ன சொல்றாருன்னா, அஜித் பவார் வந்து அரசியல் ரீதியாக தான் எனக்கும் அவருக்கும் பகை, மற்றபடி குடும்ப ரீதியாக நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கோம், இயல்பாக தான் பேசிகிட்டு இருக்கோம்னு போகிற போக்கில் ஒரு வெடியை பற்ற வச்சுட்டு போயிட்டாரு.
பக. ம் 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 ம்
இப்போ இதுதான் பாஜக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவர் ஏற்கனவே இவர் மேலே வந்து முழுமையாக நம்பலை பாஜக, தொடர்ந்து இவர் போராட்டங்களெல்லாம் விமர்சிச்சுட்டு தான் இருந்தாங்க.
ம் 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 ஆமா.
இப்போ இந்த நிலைமையில சரத்பவாரே இப்படி சொல்லியிருக்காருங்கிறப்ப இவர் அவரோட ஸ்பையாக தான் உள்ளே வந்திருப்பாருங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு.
ம் ஆமா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித் பவார் ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, அஜித் பவார் ஆதரிப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட தான் வருத்தம் இருக்கு.
ம் ம் ம்
என்னடா சரத்பவார்ட்ட இருந்தோம், இவரை நம்பி வெளியே வந்து இவரை ஆதரிச்சோம், இப்போ இவருக்கே வந்து சரியான அரசியல் எதிர்காலம் இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ஆ ம் ம்
அதனாலேயே வந்து கூடிய சீக்கிரம் சரத்பவாரிடமே போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா அங்கே ஒரு பேச்சு எழுந்திருக்கு.
ம் மோடி 3.0 பொறுத்த வரைக்கும் அந்த வந்து வெற்றி வந்து சிறுபான்மையாக இருக்க கட்சிங்கிறதுலாம் வேற வேற பிரச்சனை.
மைனாரிட்டியா இருக்காங்க, அதெல்லாம் வேற பிரச்சனை.
ஆமாம், இதில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பாஜகவில் இன்னும் ஜீரணிக்கவே முடியல.
ஆமா. ம்
அது என்னன்னா, அந்த அயோத்தியாவில் ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, இந்த ராமர் கோயில் வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றியை ஈட்டு தரும்னு நினைச்சாங்க.
ஆமா. ம்
ஆனால் அந்த ராமர் கோயில் அமைந்திருக்கிற பைசாபாத் தொகுதியிலேயே அவங்களால ஜெயிக்க முடியல.
ஜெயிக்க முடியல.
இதைத்தான் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளும் ராகுல் காந்தியும் தொடர்ந்து பெரிய விமர்சனமாக முன் வச்சுட்டு வந்தாங்க.
ம்
இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பிரஸ்டீஜ் இஷ்யூவாகவும் மாறுனுச்சு.
ஆமா
இப்போ இந்த பிரஸ்டீஜ் இஷ்யூ இப்போ வேற வடிவத்தில் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ
ஆமா, இதுக்கு வந்து பழி தீர்க்க முடியாதா அப்படின்னு காத்திருந்த பாஜகவுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறதா சொல்றாங்க.
ம்
என்ன அப்படின்னா, நீங்க சொன்னது போல ஃபைசாபாத் தொகுதியில சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அவதேஷ் பிரசாத் தான் இந்த லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றார்.
ம் ம்
அந்த ஃபைசாபாத் தொகுதிக்குள்ள தான் அயோத்தியா வருது.
ம்
உத்தரப்பிரதேசல வரக்கூடிய நாட்கள்ல ஒரு 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது.
ம்
அந்த 10 தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து மில்கிபூர். இந்த மில்கிபூர் தொகுதி வந்து உத்தரப்பிரதேசத்தை தாண்டி நாடு முழுக்க பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த மில்கிபூருமே ஃபைசாபாத் தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதி கீழே தான் வருது.
ம்
ஸோ இதனாலேயே வந்து அயோத்தியா பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதியை பெற்றதுனால அயோத்தியால தோக்கடிச்சிட்டாங்க, இந்த வாட்டி அவங்களை விடக்கூடாது, நம்ம வந்து இந்த வாட்டி தோக்கடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக களமிறங்கியிருக்காங்க.
ம் ஆ ம்
என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஃபைசாபாத் எம்பியா இருக்கக்கூடிய அவதேஷ் பிரசாத் இருக்கார்ல, அவரோட மகன் வந்து அஜித் பிரசாத், இவர் தான் வந்து மில்கிபூரோட சமாஜ்வாதி கட்சியோட வேட்பாளர் அப்படின்னு தகவல் வருது.
ம்
இன்னும் அந்த கட்சி அபிஷியலா அறிவிக்கல. ஆனா இருந்தாலுமே அவதேஷ் பிரசாத் வந்து என்னோட மகன் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார்.
ம்
இப்ப இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஜித் பிரசாத் மீது சமீபத்துல உத்தரப்பிரதேஷ் போலீஸ் ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. எந்த குற்றத்தின் அடிப்படையில் போட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து ரவிக்குமார் திவாரி அப்படின்றவரை கிட்னாப் பண்ணிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சு இவங்க அஜித் பிரசாத் மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டது.
ம் ம் ம்
இங்கதான் ஒரு தகவல் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ரவிக்குமார் திவாரி வந்து ஒரு பிராமின்.
ம்
ஸோ ரவிக்குமார் திவாரியை அஜித் பிரசாத் வந்து கடத்திட்டாரு, கடத்திட்டு போயிட்டு கொடுமை பண்றாரு அப்படின்ற ஒரு போர்வையில பாஜக குற்றச்சாட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இது சம்பந்தமா பாஜகவோட IT cell chief Amit Malviya என்ன சொல்றாரு அப்படின்னா, மாதிரி ரவிக்குமார் திவாரியை அஜித் பிரசாத் வந்து கடத்திட்டு போயிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு, அவரை போட்டு அடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வெளிப்படையாக வைக்கிறார். இதுல தான் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. என்னன்னா, ரவிக்குமார் திவாரி வந்து பிராமின், ஆனா அஜித் பிரசாத் வந்து தலித் வகுப்பை சேர்ந்தவர். இந்த ஒரு நரேட்டிவை வச்சு பாஜக புது மோதல் உண்டாக்க பாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வச்சுட்டு வராங்க.
ம் ம்
ஏன்னா இரண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை இரண்டு சமுதாயத்துக்கு இடையே பிரச்சனையா வந்து பாஜக மாத்துறாங்க.
ம்
இந்த மாதிரி மாத்துறாங்க அப்படின்னா மில்கிபூர்ல இருக்கக்கூடிய பிராமின்ஸ் எல்லாமே வந்து பாஜகவுக்கு ஆதரவா வாக்கு போடுவாங்க.
ம்
ஏன்னா மில்கிபூரை பொறுத்த வரைக்கும் சரிசமமா பிராமின்ஸும் இருக்காங்க, தலித்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த இரண்டு கம்யூனிட்டிக்கு வந்து யார் வந்து அதிகமாக வாக்கு போடுவாங்க அப்படின்ற ஒரு போட்டியில பிராமின்ஸை வந்து மெஜாரிட்டியை நம்மள பக்கம் திருப்பணும் அப்படின்ற ஒரு அரசியல் வச்சுதான் பாஜக இந்த மாதிரி பிராமின் வகுப்பை சேர்ந்த ஒருத்தரை தலித் வந்து கடத்திட்டு போயிட்டு துன்புறுத்திருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு இரண்டு கம்யூனிட்டிக்கு இடையே ஒரு மோதலை உண்டாக்கலாம் அப்படின்ற போர்வையில செயல்படுறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு வராங்க.
ம் ம் இப்போ இதில் என்னதான் வந்து இந்த பிராமின் நான் பிராமின் பாலிட்டிக்ஸ் அங்கே போயிட்டு இருந்தாலும் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பிராமின் வந்து அந்த தொகுதியை சேர்ந்தவங்க தலித்துகளுக்கு வாக்களிச்சாங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதனுடைய தொடர்பாக தான் இப்போ இருக்கிற எம்பியே வந்து தலித்தா இருக்காரு.
ம் ம் ம்
இந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க நினைச்ச பாஜக தான் முழு பிராமணர்களுடைய ஓட்டையும் வாங்கணுங்கிற வேகத்தில் தான் இந்த மாதிரி ஒரு பிளவுவாத அரசியல் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் இப்போ குற்றம் சாட்டிட்டு வராங்க.
எடுக்கிறாங்க. ஆமா, இப்போ உத்தரப்பிரதேசல வந்து இரண்டு கம்யூனிட்டிக்கு அகைன்ஸ்டா எப்படி மோதலை செட் பண்றாங்க பாஜக அப்படின்றத பார்த்தோம்.
ம்
இப்போ டெல்லியில ஒரு வித்தியாசமான விசித்திரமான மோதல் ஒன்று வந்திருக்கு.
ம்
அதை காங்கிரஸ் கட்சி எப்படி முறியடிச்சாங்க, இது ஒரு விசித்திரமான ஸ்டோரி தான் உண்மையிலேயே. இது கேட்கவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கு. எப்படி முறியடிச்சு அவங்களோட புது கட்டடத்தை புது கட்சி ஆஃபீஸை திறக்க போறாங்கன்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ம் அதாவது டெல்லியில் அதோட மையப்பகுதியில் வந்து நாடாளுமன்றம் அமைஞ்சிருக்கு, குடியரசுத் தலைவர் மாளிகை அமைஞ்சிருக்கு, சில உயர் அதிகாரிகளுக்கு சொந்தமான பங்களா, குவார்டர்ஸ், இந்த மாதிரி மிக முக்கியமான இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு.
ம் ஆமா.
ஸோ இந்த இடங்களை சுற்றி தான் அரசியல் கட்சிகளோட அலுவலகங்களும் அமைஞ்சிருந்திருக்கு.
ம் ம்
இதனால் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு கடந்த காலங்களில்.
ம்
உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இடங்களை விட்டு அரசியல் கட்சி அனைத்துமே காலி பண்ணணும், வேணும்னா அவங்களுக்கு வேற ஒரு பகுதியை அரசு ஒதுக்கி தரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க.
காலி பண்ணணும். ம் ம்
அதன் நீட்சியாக தான் எல்லா அரசியல் கட்சிகளும், பாஜக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த பகுதியை விட்டு வேற பகுதிக்கு மாறினாங்க.
ம் ம்
அந்த புதிய பகுதிக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா, முன்னாள் ஜனசங்க நிறுவனர்களில் ஒருவரான தீனதயாள உபத்தியாயோட பேர் வச்சாங்க அந்த சாலைக்கு.
ஆமா, சாலைக்கு.
அது பாஜக அலுவலகம் தீனதயாள சாலைங்கிறது ஒன்றும் பெருசாக தெரியாது இல்லை.
ம் ம்
ஆனால் இது காங்கிரஸ்க்கு சிக்கலை ஏற்படுத்துனுச்சு.
ம்
இப்போ காங்கிரஸ் வந்து அங்கே கட்சி அலுவலகம் கொண்டு போக போகுது.
ஆமா.
அப்போ வந்து காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸ் தீனதயாள உபத்தியாயா சாலைன்னு போட்டால் அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும்ல.
ம் ம்
என்ன அது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நாளாகவே காங்கிரஸ் வந்து பில்டிங்கே கட்டாமல் வச்சுருந்தாங்க.
ம்
இந்த குழப்பத்திலே இருந்தப்ப திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு.
ம்
என்னென்னா, அந்த சாலையோட என்ட்ரன்ஸில் தான் தீனதயாள உபத்தியாய சாலை அந்த பக்கம் இருக்குது.
ஆ
அதே பின்பக்கம் வச்சு கதவை திறந்துட்டா அது வந்து கோட்லா சாலை ஆகிடுது.
ம் ஓகே.
ஸோ பெரிய பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
இங்கே என்ட்ரன்ஸ் வச்சிடலாம்.
ஆமாம்
பேக் கேட் வந்து தீன்தயாள் உபாத்யாய மார்க்கில் இருக்கும், என்ட்ரன்ஸ் வந்து இந்த ரோட்ல இருக்கும்.
ஆமாம்,
ஓகே.
அது பின்பக்கம் தானே.
அப்போ முகவரி வந்து ஆட்டோமேட்டிக்காக கோட்லா சாலைக்கு வந்துடும்.
ம்.
ஸோ இது ஒரு பெரிய பிளானாக பண்ணி இப்போ போட்டாங்க. இது வந்து வர இந்திரா காந்தியோட பிறந்தநாளை ஒட்டி இந்த கட்டடம் திறக்கப்பட போதான்.
ம். ஆமா.
இந்திரா பவன் அதுக்கு பேர் வச்சிருக்காங்க.
ம்.
இதில் இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா?
ம்.
தமிழ்நாட்டுடைய ஆளும் கட்சிகளாக ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக, திமுக அந்த ரெண்டு கட்சியுமே டெல்லியில் அலுவலகம் ஓப்பன் பண்ணாங்கல்ல.
ம். ம். ம்.
இதில் அதிமுக அலுவலகம் வேற ஒரு சாலையில் தான் இருக்குது.
ஆ.
ஆனால் திமுக அலுவலகம் தான் அந்த தீனதயாள உபாத்யாயா சாலையில் அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
ம்
ஸோ இப்போ நீங்கள் திமுக ஆளுங்கட்சி பற்றி பேசுனீங்க இல்லையா?
ம்
இப்போ அது தொடர்பாகவே ஒரு அப்டேட் இருக்கு.
ம்
தமிழகத்தில் நீண்ட நாளாக பேசப்பட்ட ஒரு விவாதம் வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்குமா, அப்படி இருக்கும் அப்படின்னா எப்போது இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய விவாதம் ஏற்பட்ட சமயத்தில் இப்போ வந்து தமிழக முன்னாள் அமைச்சர் senthil balaji ஜாமீன் வெளியே வந்திருக்கார்.
ம் ம் ம்
ஸோ அவருக்கு வந்து அமைச்சராவதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு சட்ட ரீதியாக சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதனாலேயே கூட விரைவில் அமைச்சர் மாற்றம் இருக்கும்.
ம்
ஆக்சுவலாக இதுக்கு தான் ஸ்டாலின் வந்து காத்திருந்தாருன்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா முன்னாடியே பண்ணியிருக்கக்கூடிய மாற்றம், இருங்க வெயிட் பண்ணுங்க, senthil balaji வெளியே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ரோச்சில் இருந்ததா சொல்கிறாங்க இல்லையா?
ம் ம்
இப்போ அவர் இறுதியில் பெயிலில் வந்திருக்காரு, அமைச்சராவதுக்கும் தடை இல்லை அப்படின்றதுனால திமுக அரசாங்கம் வந்து கொஞ்சம் வீரியமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
கூடிய சீக்கிரம் அமைச்சரவை வச்சிடலாம்.
ம்
அதுவும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அக்டோபர் முதல் வாரத்திலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்
இதில் வந்து புதுமுகங்களையும் அமைச்சராக கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அதே டைமில் உதயநிதியும் வந்து டெபுட்டி சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். அது மாதிரி ஒரு மிக முக்கிய அமைச்சருடைய பதவி கூட பறிக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது.
பறிக்கப்படலாம். ம்.
இது ஒரு 15 மாத தவத்துக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு கிடைக்க போகிற ஒரு பரிசா முதல்வர் தரப்போறாரு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது.
ஆமாம். ஆமாம்.
இந்த என்கவுண்டர்களுக்கும் காலை நேரத்துக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல.
ம்.
எல்லா என்கவுண்டரும் பெரும்பாலும் காலை நேரங்களிலே நடத்தப்படுது. இன்னைக்கும் அப்படி ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு நாமக்கல்ல.
அதுவும் தமிழ்நாட்டில், மீண்டும் தமிழ்நாடு போலீஸு.
ஆமாம்.
ஆமாம்.
இதில் வந்து இது என்னென்னா ரவுடியை சுட்டுக்கொன்னோம் அப்படி அந்த கான்செப்ட் கிடையாது.
ம்.
இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சினிமாவை விட பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்.
அதாவது கேரளாவில் ஒரு 3 ATMல கொள்ளை அடிச்சுட்டு வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு கண்டெய்னரில் வந்திருக்காங்க.
ம்.
அந்த கண்டெய்னர் லாரி வந்து நாமக்கல் குமாரபாளையம் வழியாக போகிறப்ப பலரை இடிச்சிட்டு போயிருக்கு, பல டூ வீலர்காரங்களை மோதிட்டு போயிருக்கு, பல பிரச்சனையாயிருக்கு.
ம். ம். ம்.
இதனால் அந்த மக்கள் வந்து பயந்துட்டு லாரியை பிடிக்க போயிருக்காங்க, முடியல. அதனால போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
முடியல. ம்.
போலீஸ் பாட்டுக்கு வந்து உடனே அந்த லாரியை துரத்திருக்காங்க.
ம்.
லாரியை துரத்தி மடக்கி பிடிச்சிருக்காங்க. மடக்கி பிடிச்ச உடனே அந்த டிரைவரை இறக்கணுடனே மக்கள்லாம் சேர்ந்து அந்த டிரைவரை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறமா அந்த டிரைவர் அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றி போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னா அந்த லாரி டிரைவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது லாரி கண்டெய்னருக்குள்ள சில கொள்ளையர்கள் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இது என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் பயந்துக்கிட்டு அந்த லாரியை மக்கள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து ஒரு காட்டு பகுதிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
ம்.
அந்த லாரி ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே உள்ளேருந்து ஒருத்தன் கடப்பாயோடு வெளில வந்திருக்கான் போலீஸ்.
ஆ. ஆ.
ஆமாம், அந்த கொலை செய்ய முயற்சியோடு வந்தோடனே போலீஸ் உடனடியாக தற்காப்பு நடவடிக்கையாக துப்பாக்கி எடுத்து சுட்டிருக்காங்க.
ம்.
இதில் சம்பவ இடத்துலேயே அந்த ஒரு கொள்ளையன் ஸ்பாட் அவுட்டு.
ம்.
மீதம் 3 பேர் அங்கே இருந்திருக்காங்க. ஒரு விலை உயர்ந்த சொகுசு கார் இருந்திருக்கு, அப்புறம் பணங்கள்லாம் இருந்திருக்கு, நிறைய பணக்கட்டுகள்லாம் இருந்திருக்கு.
ம். ம்.
இதையெல்லாம் போலீஸார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது ஒரு மாதிரி வித்தியாசமான சம்பவமாக இருக்குது. சினிமாவும் மிஞ்சும் காட்சியாக இருக்குது.
ஆமாம்.
அப்படின்னு பலரும் இப்போ பேசிட்டு வராங்க.
அந்த பவாரியா கொள்ளையர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரூப்பை சேர்ந்தவங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
ம். ஆமாம், ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள்னு முதற்கட்ட தகவல்கள் வெளியாக இருக்கு.
இன்னைக்கு நம்ம பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேசணும்.
ம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி. நாளைக்கும் நம்ம நிறைய செய்திகள் காத்திருக்கு, தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி அழகு.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.